ரக்கை முளைத்த நாய், ஏதாவது புது வகை ஜீனால இந்த நாய் உருவாக்கப்பட்டிருக்கா, இல்லை யாராவது ஏதாவது ரெடி பண்ணியிருக்காங்களா, இல்லை சினிமாக்காக ஏதாவது ஒரு செட்டா? அதெல்லாம் கிடையாதுங்க. அந்த போட்டோவை நல்லா தெளிவாக பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நாய்க்கு ரெக்கெல்லாம் ஒன்றும் முளைக்கல. அந்த நாய் ரோட்டோரமாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பறவை பார்த்தீங்கன்னா பறக்குதுங்க. அதை ஒரு போட்டோகிராஃபர் அழகாக கிளிக் எடுத்திருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கான ஒரு விழிப்புணர்வு வீடியோ. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். இந்த புகைப்படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தெரியும்? ஏதோ ஒரு நாய்க்கு ரக்கம் முளைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வத்தோட உள்ள வந்திருப்பீங்க. ஆனா அது கிடையாதுல்ல. இதே மாதிரி தான் வாழ்க்கையில நிறைய விஷயங்களை நாம வெளியில இருந்து பார்த்துட்டு அதை நல்லதுன்னு நினைச்சுப்போம், இல்ல அதை தப்பா நினைச்சுப்போம். எந்த டிசிஷனையுமே பொறுமையா ஆழ்ந்து ஆராய்ந்து எடுங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.